இதயக் கூட்டில் காதல் பிறக்கிறதே அத்தியாயம் பத்து. வேகமாக கேட் அருகே சென்ற வாட்ச்மேன், முதலாளி வாங்க என்று கேட்டபடியே கேட்டை திறந்துவிட, என்ன இங்கே தானே இருந்த, இல்லை எங்கேயாவது நகர்ந்து போனியா? இல்லை முதலாளி, இங்கே தான் இருந்தேன். சரி சரி ஐயா வந் என்ன என்று கேட்டவன், என்ன கேட்கணுமோ கேளு என்று கூற, இல்லை நீங்கள் இன்னைக்கு தாத்தாவை பார்க்க போகலையா? வழக்கமாக தாத்தா வீட்டுக்கு போயிடுவீங்கள்ல. எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால் இன்றைக்கி நான் இங்கே தான் இருக்கணும். நாளைக்கு சாயங்காலமாக போய்க்கலான்னு நினச்சிக்கிட்டு திரும்ப வந்திருக்கிறேன் என்று சொன்னபடியே வேகமாக வண்டியை உள்ளே எடுத்து சென்றவன் நிறுத்திவிட்டு வீட்டிற்குள் நுழைந்தான். எங்கே சற்று தொலைவில் நகர்ந்து சென்றிருந்த திவ்யா வேகமாக தாராவிற்கு ஃபோனில் அழைப்பு விடுத்தாள். முதல் ரிங்கிலேயே ஃபோனை அட்டன் செய்தவள், என்னடி என்ன விஷயம் சொல்லு என்று கேட்க, இங்கே பாரு அந்த லூசு திரும்ப வந்துட்டான். எந்த லூசு? எனக்கு புரியலை. ஏன் உனக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. அந்த ஜெகன் தான், அந்த சிடுமூஞ்சி திரும்ப வீட்டுக்கு வந்துட்டான். நீ என்ன செய்யற? எப்படியாவது வெளியே வந்துரு. என்னடி விளையாடுறியா? நான் இப்போ மொத மாடியில் இருக்கிறேன், இங்கே இருந்து எப்படி வர்றது? எனக்கு தெரியாது, எப்படியாவது தப்பிச்சு வந்துரு, எனக்கு வேற வழி தெரியல. என்னால் அங்கே பங்களா கிட்ட நிற்க முடியலை. நான் வேணும்னா பின்கேட்டு பக்கமாக வரட்டுமா? இல்லை அங்கெல்லாம் வேண்டாம், அங்கே சரியாக வழி கிடையாது, ஆள் நடமாட்டம் இல்லை. ஏதாவது உனக்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா இப்போ நான் என்ன தான் பண்ணுறது? எனக்கு தெரியல. ஒன்று செய் திவ்யா, நீ அங்கே ரோட்டில் நிற்க வேணாம், நீ வண்டியை எடுத்துட்டு கிளம்பிடு. நான் எப்படியாவது வெளியே வந்து ஆட்டோ பிடிச்சி நேராக நான் எங்கள் வீட்டுக்கு போயிடுவேன். என்னடி சொல்கிற? எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. உன்னை எப்படி தனியாக விட்டுட்டு போக முடியும்? உன்னை பற்றி தெரிஞ்சாதான் என்னால் இங்கேருந்து போக முடியும். சரியான அறவேக்காடுடி அவன், ஈஸியாகவே தப்பிச்சிடலாம். நான் வந்துடுவேன், நீ பயப்படாத. நீ கிளம்பு, அங்கே நின்று தேவையில்லாமல் நீ மாட்டிக்க வேணாம், புரிஞ்சுதா? ஃபோனை வைக்கிறேன், அது வீட்டுக்குள்ளே வரும்போல இருக்குது, சத்தம் கேட்குது. ஃபோனை வைக்க இங்கே திவ்யா சற்று பதட்டத்தோடு சற்று நேரம் நின்றாள். பிறகு அவளுடைய வண்டியை எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள். சாரா எப்படியும் புத்திசாலி, ஈஸியாக தப்பிச்சிடுவா. அவனெல்லாம் பெரிய ஆளே கிடையாது, அவள் ஈஸியாக அங்கிருந்து நகர்ந்து வந்துடுவா, அவ திறமசாலி என மனதிற்குள் நூறு முறை சொல்லியபடியே நகர்ந்திருந்தாள். இங்கே சாராவின் நிலையோ வேறாக இருந்தது. மாடியில் ஒரு தூணுக்கு பின்னால் மறைந்து நின்றபடி இவனை நோட்டம் விட்டாள். இங்கே ஹாலுக்கு வந்தவன் சற்று நேரம் அமர்ந்து மொபைலில் எதையோ பார்த்து கொண்டிருந்தான். என்ன பார்க்கிறான் என்பது இவளுக்கு சுத்தமாக தெரியவில்லை. சற்று மறைந்து நின்று அவனை கவனிக்க அவன் அங்கிருந்து அசைவதாக தெரியவில்லை. அவன் நகர்ந்தால் தானே இவள் வந்த வழியாக வெளியே செல்ல முடியும். ஹாலுக்கு அருகே பின்புறத்தில் இருந்த ஜன்னல் வழியாகத்தான் இவள் உள்ளே நுழைந்தது.
இப்போது அவன் ஏதாவது ஒரு அறைக்குள் நுழைந்தான் என்றால் வேகமாக வந்த வழியில் சென்று விடலாம் என காத்திருக்க அவன் அசைவதாக தெரியவில்லை. நீண்ட நேரம் வரையிலுமே இருந்தவன் எதையோ யோசித்தது போல வாசல் வரைக்கும் சென்று மேலே தாழ்பால் போட்டவன் சுற்றிலும் அப்படியே பார்த்த பிறகு நேராக வந்து இவள் எந்த ஜன்னல் கதவின் வழியாக உள்ளே நுழைந்தாலோ அந்த கதவை இறுக பூட்டி அடுத்து இருந்த கதவையுமே பூட்டிவிட்டு திரும்பி நடக்க இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சாராவிற்கு மனதிற்குள் பக்கென்று இருந்தது. என்ன செய்வது என எதுவும் தெரியாமல் நின்ற இடத்தில் அவனை கவனித்து கொண்டிருக்க மறுபடியும் கூட சற்று நேரம் ஹாலில் அமர்ந்திருந்தவன் பிறகு நேராக மாடிப்படி ஏற ஆரம்பித்தான். சட்டென என்ன செய்வது என புரியாமல் அங்கிருந்த பக்கத்து அறைக்குள் நுழைந்து ஒரு திரை சீலைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டாள். தலைவரை மொத்தமாக தன்னை மறைத்தபடி அங்கே நின்று பார்த்து கொண்டிருக்க சொல்லி வைத்தாற் போல அடுத்த சில நிமிடங்களிலேயே அந்த கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. மனம் திக் திக் என்று இவளுடைய இதய துடிப்பு இவளுக்கே சத்தமாக கேட்க பயத்தோடு பார்வையிட்டாள். சற்று நேரம் வரையிலுமே அந்த இடத்தில் அமர்ந்திருந்தவன் பிறகு வேகமாக வெளியே நின்றிருந்த வாட்ச்மேனிற்கு ஃபோனில் அழைப்பு விடுத்தான். அண்ணா, நான் தான் வீட்டில் இருக்கேன்ல, நீங்கள் வெளியே காத்திருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டில் இருக்கிற அந்த ரெண்டு நாயையுமே அவிழ்த்து விட்டுட்டு நீங்கள் கிளம்பிக்கோங்க, நான் பார்த்துக்கிறேன். நாளை காலையில் வழக்கம் போல் டியூட்டிக்கு வந்துடுங்க என்று சொல்ல, சரி தம்பி சரி, இப்போவே கிளம்புறேன். ஆமாம் கிளம்பிக்கோங்க, இனிமே வேலை இல்லை, நான் காலையில் உங்களை கூப்பிட்றேன் என்று சொன்னபடியே மறுபடியும் சற்று நேரம் யோசித்து கொண்டிருக்க இப்போது திறந்துவிட்ட நாயின் சத்தம் பயங்கரமாக இவளுக்கு கேட்டது. சற்று நேரம் சத்தத்தை கேட்டு நின்றவன் பிறகு ஜன்னல் வழியாக பார்த்து, டாமி, சத்தம் வெளியே கேட்கக்கூடாது, புரிஞ்சுதா என்று குரல் கொடுத்தான். அடுத்த நொடி இரண்டு நாய்களுமே சத்தம் அப் நின்று விட்டது. வேற எங்கேயும் போகக்கூடாது என்று சொன்னபடியே சற்று நேரம் வரைக்கும் அங்கேயும் அங்கேயே அமர்ந்து இருந்தவன் பிறகு நேராக ஒரு கொத்து சாவியை எடுத்துக்கொண்டு நகர்ந்தான். அவன் வருவதற்குள் புறப்பட்டு விட வேண்டும் என நினைத்தவள் வேகமாக நகர்ந்து சென்று கதவை திறக்கப் போக அதே நேரத்தில் கதவு திறக்கும் சத்தம் கேட்கவும் மறுபடியும் வேகமாக ஓடி வந்து ஏற்கனவே ஒளிந்து நின்ற இடத்தில் ஒளிந்து கொண்டான். கதவை திறந்தபடி அங்கிருந்த இருக்கையில் வந்து அமர்ந்தவன் மொத்த ஃபைல்களையும் அங்கே வைத்து பார்வையிட ஆரம்பித்தான். ஒவ்வொரு ஃபைலாக பார்த்து வந்தவன் சரியாக முத்துவின் ஃபைலை எடுத்து ஐம்பது லட்சம் ரூபாய் பெரிய தொகை, இந்த பணம் கைக்கு வருமா இல்லையான்னு தெரியல, பேசாமல் அந்த வீட்டை எழுதி வாங்கிட்டு அதோட வேல்யூஷன் பார்த்து மிச்ச பணத்தை கொடுத்தா வேலை முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன், இதுதான் பெஸ்ட் ஐடியாவாக இருக்கும் என்று சொன்னபடியே அந்த ஃபைலை தனியாக எடுத்து நகர்த்தி வைக்க பார்த்து கொண்டிருந்த இவளின் கண்கள் விரிந்தது. அதோ அதோ இருக்கிறது தந்தையுடைய வீட்டு பத்திரம். பார்க்கவுமே சற்று பதட்டத்தோடு அங்கேயே கவனித்து கொண்டிருக்க மொத்த ஃபைல்களையும் எடுத்து சென்றவன் அங்கிருந்த ஒரு பீரோவுக்கு வைத்து பூட்டிவிட்டு இவளுடைய அந்த ஃபைலை மட்டும் தனியாக அதே பீரோவில் ஒரு ஓரத்தில் வைத்தான். சற்று நேரம் பார்த்துவிட்டு பீரோவை பூட்டியவன் மறுபடியும் ஃபோனை எடுத்து நோண்ட ஆரம்பித்திருந்தான்.